ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளராக களமிறக்கப்பட்டிருக்கிற ப அரியநேத்திரனுடைய தேர்தல் விஞ்ஞாபனம், ஒன்பது பக்கங்களை கொண்ட தேர்தல் விஞ்ஞாபனம் இன்றைக்கு வெளியாகி இருக்கு. இதில் இலங்கைக்குள்ளே இப்போ தமிழர்கள் எப்படியான பிரச்சனைகளை எதிர்நோக்குறாங்க, தமிழர்களுக்கான ஒரு தீர்வு திட்டம் முன்வைக்கப்பட்டதா இருந்தா என்ன மாதிரியான ஒரு தீர்வு திட்டமா அது இருக்கணும் என்ற சில விஷயங்கள் இதில் சுட்டி காட்டப்பட்டிருக்கு. தமிழ் பொது வேட்பாளர் ப அரியநேத்திரனுடைய கொள்கை பிரகடனத்தில் சொல்லப்பட்டிருக்கிற சில மிக முக்கியமான விஷயங்களை இந்த காணொலியில விளக்கமா பார்க்கலாம். வணக்கம், நான் கிருஷாந்த் ராஜ். இலங்கை தமிழரசு கட்சியினுடைய தீர்மானம் நேற்று அறிவிக்கப்பட்டிருந்தது. ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய வேட்பாளர் சஜித் பிரேமதாசவுக்கு இலங்கை தமிழரசு கட்சி இந்த ஜனாதிபதி தேர்தலில் ஆதரவு அளிக்க இருக்கு. அதுக்கான காரணம், அதுக்கு பின்புலமா இருக்கிறது இன்னும் ஒரு நாடு இந்தியான்ற மாதிரியான கருத்துக்கள் கூட சில அரசியல் ஆய்வாளர்களால் தொடர்ச்சியாக முன்வைக்கப்பட்டு வருது. மாவை சேனாதிராசா ஆரம்பத்தில் ஒரு கருத்தை சொல்லியிருந்தார், அதுக்கு பிறகு இன்னும் ஒரு கருத்தை சொல்லியிருந்தார். இலங்கை தமிழரசு கட்சியினுடைய தீர்மானத்துக்கும் மாவை சேனாதிராசாவினுடைய நிலைப்பாட்டுக்கும் இந்தியாவினுடைய அழுத்தம் ஒரு காரணம் என்ற மாதிரியான கருத்துக்கள் அரசியல் ஆய்வாளர்களால் ஒரு பக்கம் முன்வைக்கப்பட்டு வருது. இலங்கை தமிழரசு கட்சி நேற்று சொன்ன ஒரு விஷயம்தான், ப அரியநேத்திரன் இலங்கை தமிழரசு கட்சியினுடைய ஒரு உறுப்பினர், அவர் போட்டியிடுறதிலிருந்து விலகிக் கொள்ளணும் என்ற கோரிக்கையை முன்வைக்கிறதுக்கு நாங்கள் எதிர்பார்க்கிறோம் என்ற விஷயம் அறிவிக்கப்பட்டிருந்தது. ஆனாலும் கூட பொது வேட்பாளருடைய கொள்கை பிரகடனம், ஒன்பது பக்கங்களை கொண்ட கொள்கை பிரகடனம் இன்றைக்கு வெளியிடப்பட்டிருக்கு. அதில் சுட்டிக்காட்டப்பட்ட மிக முக்கியமான விஷயங்களை பொறுத்த வரைக்கும் தமிழ் மக்கள் எதிர்நோக்கிற பிரச்சனைகள் இதுதான் என்று சொல்லி ஒரு பட்டியல் போடப்பட்டிருக்கு. இன்று வரை இன அழிப்புக்கு பரிகார நீதியும் கிடைக்கவில்லை, இன அழிப்பு செயற்பாடுகள் நிறுத்தப்படவும் இல்லை, மாறாக இந்தந்த சம்பவங்கள் நடக்குதுன்னு சொல்லி ஒரு பட்டியல் கொடுக்கப்பட்டிருக்கு. திட்டமிட்ட சிங்கள குடியேற்றங்கள், பௌத்தமயமாக்கல், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இதில் சொல்லப்பட்டிருக்கிறத பார்க்க முடியுது. முதலாவது, திருகோணமலையில் தமிழர் மரபுரிமை சின்னங்கள் இருந்த இடங்கள் தொல்லியல் திணைக்களத்தினால் ஆக்கிரமிக்கப்பட்டு அவ்விடங்கள் வேகமாக சிங்கள பௌத்தமயமாக்கப்படுகின்றன. இரண்டாவது, மட்டக்களப்பு மாவட்டத்தில் ஒருபுறம் சிங்கள பௌத்தமயமாக்கல் நடந்து வருகிறது, இன்னும் ஒரு புறம் நிலப்பறிப்பு தொடர்கிறது. உதாரணமாக மூவாயிரம் குடும்பங்களின் வாழ்வாதாரத்துக்கான கால்நடை சார்ந்த பொருளாதாரத்தை அளிக்கும் நோக்கத்தோடு மயிலத்தமடு, மாதவனை போன்ற இடங்களில் மேய்ச்சல் தரைகளை அரசு அனுசரணையோடும் பாதுகாப்போடும் சிங்கள விவசாயிகள் ஆக்கிரமித்து வருகிறார்கள். இங்கேயும் நீதிமன்ற தீர்ப்புகள் மீறப்படுகின்றன என்ற ஒரு விஷயம் சொல்லப்பட்டிருக்கு. அம்பாறை மாவட்டத்தில் கல்முனை வடக்கு தமிழ் பிரதேச செயலர் பிரிவை முழுமையான ஒரு பிரதேச செயலாளர் பிரிவாக தரமுயர்த்துமாறு தமிழர்கள் தொடர்ச்சியாக போராடி வருகிறார்கள். இன்று வரை ஆட்சிக்கு வந்த எந்த ஓர் அரசாங்கமும் அந்த பிரச்சனையை தீர்க்க விரும்பவில்லை. இன அழிப்பு நடவடிக்கைகளினால் அதிகம் விழுங்கப்பட்ட மற்றொரு மாவட்டம் இதுவாகும் என்ற விஷயம் சொல்லப்பட்டிருக்கு. வடக்கில் முல்லைத்தீவு, வவுனியா மாவட்டங்களில் குருந்தூர் மலை, வடுக்குநாரி மலை, நீராவியடி ஆகிய இடங்களில் தமிழ் மரபுரிமை சின்னங்கள் அமைந்திருக்கும் சிறு மலைகளில் அரச திணைக்களங்களும் பிக்குகளும் அரச படையினரும் பௌத்த கட்டுமானங்களை உருவாக்கி வருகிறார்கள். அங்கேயும் நீதிமன்ற தீர்ப்புகள் மீறப்படுகின்றன. இக்கட்டளைகளை வழங்கிய ஒரு நீதிபதி நாட்டை விட்டு தப்பியோடும் நிலைக்கு தள்ளப்பட்டார். அதற்காக வெட்கப்பட வேண்டிய அரசாங்கம் அவரை தனிப்பட்ட முறையில் சிறுமைப்படுத்தியது என்ற விஷயம் இதில் சுட்டி காட்டப்பட்டிருக்கு. அந்த சம்பவம் எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும்னு சொல்லி நான் நினைக்கிறேன். அடுத்தது முல்லைத்தீவு கொக்கு தொடுவாய் மனித புதைகுழி சம்பந்தமான சில விஷயங்கள், மன்னார் மாவட்ட கனிம வளம் சம்பந்தமான விஷயம், மன்னார் மனித புதைகுழி சம்பந்தமான விஷயம், கிளிநொச்சி கிளிநொச்சி மாவட்டத்தில் தமிழர் மரபுரிமை சொத்துக்களை தொல்லியல் திணைக்களம் ஆக்கிரமித்து வருகிறது என்ற ஒரு விஷயம் சொல்லப்பட்டிருக்கு. யாழ்ப்பாண மாவட்டத்தில் படைத்தரப்பு முகாம்களை அமைந்திருக்கும் பெரும்பாலான காணிகள் தனியாருக்குரியவை. இவற்றுள் மிகச்சிறிய நிலப்பரப்பு தான் இதுவரை விடுவிக்கப்பட்டுள்ளது என்ற விஷயம் இதில் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கு. அப்படியே போற நேரத்துல வந்து இதெல்லாம் தமிழர்கள் எதிர்நோக்கிற பிரச்சனைகள், ஒரு தீர்வு திட்டம் முன்வைக்கப்படுறதா இருந்தா இந்த மாதிரியான விஷயங்கள் அதுல உள்ளடக்கப்படணும் என்ற கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டிருக்கிறத பார்க்க முடியுது. தமிழ் தேசிய பொது கட்டமைப்பானது இனப்பிரச்சினைக்கான நிரந்தர தீர்வானது பின்வரும் அடிப்படைகளை கொண்டிருக்க வேண்டும் என்று உறுதியாக வலியுறுத்துகிறது என்ற விஷயத்துல ஒரு பட்டியல் கொடுக்கப்பட்டிருக்கு. இனப்பிரச்சனையை தீர்க்கும் நோக்கத்தோடு உருவாக்க வேண்டிய இலங்கையின் புதிய யாப்பானது தமிழ் மக்களை இறைமையும் சுயநிர்ணய உரிமையும் கொண்ட ஒரு தேசிய இனமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும், நீண்ட காலமா முன்வைக்கப்படுற கோரிக்கை. இரண்டாவது, தமிழ் மக்களை ஒரு தேசிய இனமாக ஏற்றுக்கொண்டால்தான் இலங்கை தீவின் பல்லின தன்மையை உறுதிப்படுத்தலாம். எனவே புதிய யாப்பானது இலங்கை தீவின் பன்மை தேசிய பண்பை உறுதிப்படுத்தும் விதத்தில் தேசங்களின் ஒன்றிணைவாக அமைய வேண்டும். அதாவது புதிய யாப்பானது இலங்கை தீவு ஒரு பன்மை தேசிய அரசாக கட்டமைக்கப்படுவதை உறுதி செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையும் இதில் முன்வைக்கப்பட்டிருக்கு. ஒற்றை ஆட்சி இருக்கவே கூடாது என்ற விஷயம் மூன்றாவது கோரிக்கையாக சொல்லப்பட்டிருக்கு. ஒற்றை ஆட்சிக்கு உட்பட்ட எந்த ஒரு அரசியல் தீர்வாலும் தமிழ் மக்களின் நியாயபூர்வமான அரசியல் அபிலாஷைகளை ஒருபோதும் திருப்திப்படுத்த முடியாது என்ற விஷயம் சொல்லப்பட்டிருக்கு. ஒற்றை ஆட்சிக்கு மீறி வந்து ஒரு அரசியல் தீர்வு இப்ப இருக்கிற எந்த ஒரு ஜனாதிபதியாலையும் கொடுக்கப்படுறதுக்கான வாய்ப்பே கிடையாது. ஆனா அரசியலமைப்பு திருத்தம் முன்வைக்கப்படும் என்ற மாதிரியான கோரிக்கைகள் சில வேட்பாளர்களால் சொல்லப்பட்டிருக்கிறத பார்க்க முடியுது. தமிழ் பொது வேட்பாளருடைய கோரிக்கை இதுதான், தமிழர்களுடைய கோரிக்கையும் கூட இதுதான். நாலாவது விஷயம், இந்த விடயத்தில் தமிழ் மக்கள் தங்களுக்கு என்ன தீர்வு வேண்டும் என்பதை தாமே நிர்ணயிப்பதற்கு பொருத்தமான பன்னாட்டு ஏற்பாடுகளை கோருவதற்கு உரித்துடையவர்கள் என்ற விஷயம் சொல்லப்படுது. அஞ்சாவது, தமிழ் மக்களின் சுயநிர்ணய உரிமையின் அடிப்படையிலான அலகானது ஒன்றிணைந்த தற்போதைய வடக்கு கிழக்கு மாகாணங்களை எல்லையாக கொண்டு அமைய வேண்டும்.
குறித்த சுயநிர்ணய அலகிற்குள் முஸ்லிம் மக்களின் நியாயமான அரசியல் உரிமைகள் தொடர்பில் திறந்த மனதோடு பேச்சுவார்த்தை நடத்த தமிழ் தேசிய பொது கட்டமைப்பு தயாராக உள்ளது என்ற விஷயம் சொல்லப்பட்டிருக்கு. இப்ப எப்படி சிங்கள அரசியல்வாதிகள் வந்து தமிழர்களுக்கான தீர்வு திட்டம் இதுதான் என்று சொல்லி நேரடியா ஒரு விஷயத்தை சொல்ல முடியாம இருக்கிறாங்களோ, அதே மாதிரி தமிழ் பொது வேட்பாளராலையும் இணைந்த வடக்கு கிழக்குக்குள்ள முஸ்லிம்களினுடைய வகிபாகம் என்னவா இருக்கும் என்றதுக்கான ஒரு தெளிவான கொள்கையையும் அறிவிக்க முடியாம இருக்கிறத இதுல பார்க்க முடியுது. ஆறாவது விஷயம், மலையக தமிழ் மக்களின் தனித்துவமான தேசிய இருப்பை நாம் அங்கீகரிக்கின்றோம். அந்த அடிப்படையில் அவர்களுக்கு நிரந்தர தீர்வு வழங்கப்பட வேண்டும். மேலும் உடனடி பிரச்சினைகளுக்கு அவர்கள் தொடர்ச்சியாக கோரி வரும் தீர்வுகளும் வழங்கப்பட வேண்டும். இத்தீர்வுகளுக்கான போராட்டத்தில் தமிழ் தேசிய பொது கட்டமைப்பானது மலையக தமிழர்களோடு தோளோடு தோள் நிற்கும் என்ற விஷயம் இதுல சொல்லப்பட்டிருக்கு. மலையக மக்கள் சார்பாகவும் ஒரு வேட்பாளர் பொது வேட்பாளராக களமிறங்கி இருக்கிறார் என்றதும் மிக முக்கியமான விஷயம். தமிழ் பொது வேட்பாளர் அரியநேத்திரனும் மலையக மக்கள் சம்பந்தமா ஒரு விஷயத்தை குறிப்பிட்டிருக்கிறாரு. ஏழாவது, ஈழத்தமிழர்களுக்கு எதிராக ஸ்ரீலங்கா அரசு நடத்திய இன அழிப்பு, போர்க்குற்றங்கள், மனிதகுலத்துக்கு எதிரான குற்றங்கள் யாவும் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு பன்னாட்டு நீதித்துறை கட்டமைப்பு கூடாக முழுமையாகவும் முறையாகவும் விசாரிக்கப்பட்டு பரிகார நீதி வழங்கப்படுவதுடன் இன அழிப்பு செயற்பாடுகள் மீள நிகழாமையை உறுதி செய்ய வேண்டும். இதுவரையிலுமான ஐநா மனித உரிமைகள் பேரவையின் தீர்மானங்களின் தொகுக்கப்பட்ட அனுபவமாக ஐநா பொதுச் செயலாளர் பொறுப்புக்கூறலை ஐநா பொதுச்சபையிடம் பாரப்படுத்துவதன் மூலம் இன அழிப்புக்கு எதிரான பன்னாட்டு விசாரணைகளை அனைத்துலக குற்றவியல் நீதிமன்றங்களிடம் பாரப்படுத்த வேண்டும் என்ற விஷயம் சொல்லப்பட்டிருக்கு. ஐசிசிக்கு இலங்கையினுடைய விவகாரம் கொண்டு போகப்பட வேண்டும் என்ற ஒரு விஷயமா இதை பார்க்க முடியும். நீண்ட காலமாக இது சொல்லப்பட்ட ஒரு முன்வைக்கப்பட்ட கோரிக்கை தான். எட்டாவது, அபிவிருத்தியின் பெயரால் மேற்கொள்ளப்படும் நிலப்பறிப்பை தடுக்கவும் தமது வளங்கள் இன அழிப்பின் ஒரு பகுதியாக சுரண்டப்படுவதை தடுக்கவும் தமிழர் தாயகத்தின் தேசிய வளங்களை இயற்கையின் சமநிலை குலையாத வகையில் வினைத்திறனுடன் பயன்படுத்தவல்ல தற்சார்பு பொருளாதார கட்டமைப்புகளை நாம் உருவாக்க வேண்டும். இதற்கேற்ற வகையில் தமிழர் தாயகத்தின் பொருளாதார அபிவிருத்தியை நோக்காக கொண்டு புலம்பெயர்ந்த தமிழர்களின் முதலீடுகளையும் உள்ளூர் மற்றும் சர்வதேச முதலீடுகளையும் உள்வாங்கும் அதிகாரம் தமிழர் தேசத்துக்கு இருக்க வேண்டும் என்ற விஷயம் சொல்லப்பட்டிருக்கு. ஒன்பதாவது கோரிக்கையை பொறுத்த வரைக்கும் தமிழ் கடலில் தமிழ் மீனவர்களுடைய கடல் இறைமை உறுதி செய்யப்பட வேண்டும் என்ற விஷயம் சொல்லப்பட்டிருக்கு. இந்திய மீனவர்கள், தமிழ்நாட்டு மீனவர்களுடைய அத்துமீறல் சம்பந்தமான நேரடியான ஒரு விஷயமா இல்லாட்டியும் மறைமுகமா அது சொல்லப்பட்டிருக்கிறத பார்க்க முடியுது. பத்தாவது, ஒரு நிரந்தர தீர்வை கண்டடைவதற்கு இடைப்பட்ட காலகட்டத்தில் தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டு வரும் கட்டமைக்கப்பட்ட இன அழிப்பு நடவடிக்கைகளை தடுக்கும் நோக்கத்தோடும் தமிழர் தேசத்தின் இருப்பை பாதுகாக்கும் நோக்கத்தோடும் போரினால் பாதிக்கப்பட்ட தமிழ் மக்களுக்கென்று பன்னாட்டு சமூகத்தின் மேற்பார்வையின் கீழ் விசேட இடைக்கால பாதுகாப்பு ஏற்பாடு ஒன்று உருவாக்கப்பட வேண்டும் என்ற விஷயம் இதுல ஒரு கோரிக்கையாக முன்வைக்கப்பட்டிருக்கு. இந்த மாதிரியான பத்து கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டிருக்கிறத பார்க்க முடியுது. கோரிக்கை என்று சொல்லியும் சொல்ல முடியும், கொள்கை என்று சொல்லியும் சொல்ல முடியும். தமிழர்களுக்கான தீர்வு திட்டம் இந்த பத்து விஷயங்களின் அடிப்படையில் தான் உருவாக்கப்படணும் என்றது இதில் சொல்லப்பட்டிருக்கிறத பார்க்க முடியுது. மேற்கண்ட தமிழ் தேசிய பொது கட்டமைப்பின் நிலைப்பாட்டை ஏற்று தமிழ் மக்கள் இதுவே தமது பொது நிலைப்பாடு என்று உலகுக்கும் தென்னிலங்கைக்கும் வெளிக்காட்ட பொது கட்டமைப்பின் பொது வேட்பாளராகிய திரு ப அரியநேத்திரன் அவர்களுடைய சங்கு சின்னத்துக்கு வாக்களிக்க வேண்டும் என்று அன்புரிமையோடு வேண்டி நிற்கின்றோம் என்ற விஷயம் சொல்லப்பட்டிருக்கு. அடுத்தது வந்து தன்னால் ஒரு ஜனாதிபதி ஆக முடியாது, ஆனால் இதுதான் என்னுடைய நோக்கம் என்றதுக்கான ஒரு விஷயத்தையும் வந்து ப அரியநேத்திரன் தெளிவுபடுத்தி இருக்கிறாரு. பொது வேட்பாளர் ஜனாதிபதியாக வருவதற்காக முன்னிறுத்தப்படவில்லை. அவர் தமிழ் மக்களை ஒன்று திரட்டுவதற்காகவும் கட்சிகளை ஒன்றிணைப்பதற்காகவும் தமிழ் மக்களின் அரசியல் அபிலாஷைகளை ஒருமித்த குரலில் ஒலிக்கச் செய்வதற்காகவுமே முன்னிறுத்தப்படுகிறார். ஒன்று திரண்ட தமிழ் மக்கள் உலகத்தின் முன்னும் தென்னிலங்கையின் முன்னும் பலமாக நிமிர்ந்து நிற்பார்கள். அதாவது அரியநேத்திரன் அவர்களுக்கு வழங்கப்படும் வாக்குகள் தமிழ் மக்கள் தங்களுக்கு தாங்களை வழங்கும் வாக்குகள் தான். தமிழ் மக்களின் விடுதலைக்காக தமது இன்னுயிர்களை தியாகம் செய்தவர்களை கௌரவிக்கும் வாக்குகள் தான். எனவே தமிழ் பொது வேட்பாளருக்கு வாக்களிப்பது தமிழ் மக்களின் தேசிய கடமையாகும். சங்கு சின்னத்துக்கு ஆகக்கூடிய தமிழ் வாக்குகளை வழங்குவதன் மூலம் அன்பான தமிழ் மக்களே, எங்களை நாங்களே வெற்றி பெற வைப்போம் என்ற விஷயம் தமிழ் பொது வேட்பாளர் ப அரியநேத்திரனுடைய கொள்கை பிரகடனத்துல சொல்லப்பட்டிருக்கு. ஒன்பது பக்கங்களை கொண்ட கொள்கை பிரகடனத்துல இதுதான் சில மிக முக்கியமான விஷயங்கள். தமிழ் பொது வேட்பாளர் ப அரியநேத்திரனுடைய ஜனாதிபதி தேர்தலுக்கான தேர்தல் விஞ்ஞாபனம் பற்றின உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இன்னும் ஒரு காணொலியில இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.